இனிமேல் இந்த விளக்க வெங்காயம்லாம் இல்லை, நேராக கேள்விதான். வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அடிக்கடி யூடியூப்பில் மட்டும் இல்லை, எங்கே போனாலும் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த சிஸ்டருடைய உடுப்பு ஹேபிட் போட்டுக்கிட்டு சில பேர் வந்து நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் வந்து இத்தனை நாளாக வந்து ஜெபமாலை சொன்னேன், நான் இத்தனை நாள் வந்து மாதாக்கு வணக்கம் கொடுத்தேன், நான் வந்து பூசைக்கு போனேன், அங்கே போய் நற்கருணை வாங்கினேன், எல்லாம் பண்ணேன், ஆனால் வந்து அங்கே தேவன் இல்லை, எனக்கு வந்து நான் அப்போ வேதத்தை எடுத்து வாசத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தேவன் வந்தார் அப்படின்னு பல பேர் நிறைய இடங்களில் டெஸ்டிமனி அப்படிங்கிற பேரில் கொடுக்குறாங்க. சரி, ஓகே, உங்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள், கடவுள் உங்கள் கண்ணை திறந்து விட்டார், எல்லாம் ஓகே. ஆனால் இன்னும் ஏன் இந்த சிஸ்டர் உடுப்பில் உங்களோட விசுவாசத்தை மறைச்சி வச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதை கழட்டி போட்டுட்டு உங்கள் நார்மல் ட்ரெஸ்ஸில் போய் உங்களுக்கு இல்லைன்னா அங்கே பல பேர் வெள்ளை சேலை உடுத்துட்டு போவாங்கல்ல, அதை போய் சொல்ல வேண்டியதானே? ஏன் இன்னும் அந்த சிஸ்டர் உடுப்பு இன்னும் நாடகமா? இல்லை இன்னும் கடவுள் பாதி தான் திறந்து விட்டாரா கண்ணை, மீதியை திறக்கலையா, இல்லை வேதத்தை முழுசாக வாசிக்கலையான்னு தெரியல. சரி, இவங்கெல்லாம் பலர் சொல்கிறது, இவங்க மட்டும் இல்லாமல் பலர் சொல்கிறது வந்து வேதத்தில் இருக்கா, நீ வந்து உன் catholic திருச்சபை சொல்லுது, அதை சொல்லுது, இதை சொல்லுது, அதை நம்ப சொல்லுது, இதை நம்ப சொல்லுது, இதெல்லாம் வேதத்தில் இருக்காப்பா, வேதத்தில் இல்லைன்னா நான் நம்ப மாட்டேன், வேதத்தில் வந்து எனக்கு காமி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இவங்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்காக வரவில்லை. முதல்ல சொன்ன மாதிரி இங்கே கேள்வி மட்டும்தான், ஒன்லி அடி. முதல் கேள்வி, வேதத்தில் இருக்கா வேதத்தில் இருக்கான்னு எல்லாத்தையும் கேட்குங்கல்ல. வேதம் தான் தன்னை அடிப்படை, அதாவது இந்த சோலா ஸ்கிரிப்சுரா, Bible only அப்படின்னு எல்லா விசுவாச மறைக்கும் அடிப்படையாக இருக்கிறவங்க Bible, இந்த Bible தன்னைத்தானே அடிப்படை என்று சொல்கிறதா? பைபிளில் தான் எல்லாமே இருக்குல்ல, அந்த பைபிள்லேயே Bible தான் எல்லாம் அப்படின்னு இருக்குதா? சில பேர் சொல்லுவாங்க, சில ரெண்டு மூணு வசனங்கள் சொல்லுவாங்க. எதெல்லாம்னா இந்த ஒன்று கொரிந்தியர் நான்கு ஆறு, ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாறு, இது மட்டும் இது மட்டும் இல்லை, பல Bible வச வசனங்களை காமிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, Bible அப்படிங்கிறது, அதாவது பைபிள்னு இல்லை, இறை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை, எழுதப்பட்ட இந்த இறை வாக்குகள் எல்லாமே கடவுளுடையது, அவருடைய வார்த்தை, தூய ஆவியால் எழுதப்பட்டது, இதெல்லாம் நம்பிக்கைக்குரியது, இதெல்லாம் கடைபிடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை தவிர்த்து வேற எதையும் போதிக்காதீங்க அப்படின்னு இருக்கும். சரி, ஓகே. ஆனால் இதில் இதில் பவுலடியார் எழுதுறாரு, நீங்கள் பல இதை சொல்லலாம். இதில் பவுலடியார் கூறுகிற இறை வார்த்தை ஆர் கூறுகிற வசனங்கள், கூறுகிற இந்த புத்தகங்கள் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கிறது? நீங்கள் கையில் வச்சிருக்க அறுபத்தாறு புத்தகத்தை தான் குறிக்குதா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த பைபிளை சொல்கிறீங்க? இது வந்து எந்த இறை வார்த்தையும் எதை பற்றி சொல்லுது? பழைய ஏற்பாடு அப்படின்னு சொல்லுதுன்னா அப்போ பழைய ஏற்பாடு மட்டும்தான் உங்களுடைய நம்பிக்கை பொருளா, இல்லை புதிய ஏற்பாட்டில் வேறு ஏதாவது ஒரு இது வச்சுருக்கீங்களா? ரெண்டாவது கேள்வி என்னென்னா, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வந்து எல்லாரையும் அப்போஸ்தலர்களை கூப்பிட்டு திருச்சபையை கட்டமைத்து பாடுபட்டு இறந்து உயிர்த்து எல்லாம் பண்ணி அவர் விண்ணகத்துக்கு செல்கிறார். இந்த முப்பத்தி மூன்று வருஷம் டைம் ஸ்பேனில் எல்லாம் பண்ணுறாருல, அவர் இந்த மூணு வருஷத்தில் எல்லாம் பண்ணுறாருல, இந்த மூணு வருஷ கேப்பில் ஆண்டவர் உங்ககிட்ட ஆர் அப்போஸ்தலர்கள் கிட்ட ஒரு புத்தகம் வரும்பா, அறுபத்தாறு புத்தகம் நீங்கள் வச்சுருக்கீங்களா, அந்த அறுபத்தாறு புத்தகம் ஒன்று வரும், அதை வச்சு எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், அதில் இருக்கிறதா என்னுடைய வார்த்தை, அதில் இருக்கிறதா எல்லாமே அதிகாரத்துக்குரியது, அதை தவிர வேறு எதையும் படிக்கக்கூடாது, வேறு எதையுமே வந்து நீங்கள் வந்து அதிகாரம் உடையதுன்னு நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரா?
இயேசு வாக்களித்தது புத்தகத்தையா? ஒரு புத்தகம் வரும், நான் போனதுக்கப்புறம் ஒரு புத்தகம் மேலேருந்து இறங்கி வரும் அப்படின்னு சொன்னாரா? பைபிளில் தான் எல்லாம் இருக்குது, விவிலியத்தில் எல்லாம் இருக்குது, வேதாகமத்தில் எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிற நீங்கள் இந்த Bible எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டால் பதில் சொல்லுங்களேன். நானே கேட்குறேன், எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சில பேர்கிட்ட கேட்டேன், ஒருத்தர் சொல்கிறான் வானத்துலேருந்து டபால்னு குதிச்சுதுன்றான், இன்னொருத்தர் சொல்கிறான் ஆண்டவர் வந்து ஒரு எலிவேட்டரில் வச்சு விட்டார், அது அப்படியே இறங்கி வந்ததுன்றான், இன்னொருத்தர் வந்து ஒரு வானதூதர் கொண்டு வந்து கொடுத்தாரு கொடுத்தாரு அப்படின்றான். சரி, எல்லாம் ஓகே. அப்படி வானத்துலேருந்து குதிச்சதுன்னா எங்கே வந்து விழுந்துச்சுன்னு அதை யாராவது பார்த்தாங்கன்னா அது யாருன்னாவது காமிங்க. இல்லை யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்புனார் அப்படின்னா அந்த ஆள் யார் யார் அவன் அட்ரஸ் எதுன்னா சொல்லுங்கள். இல்லை எஸ்கலேட்டரில் வந்து இறங்குச்சு அப்படின்னா அந்த எஸ்கலேட்டர் எங்கே தான் இருக்குது, நாங்களும் ஏறி போய் வேறு ஏதாவது புத்தகம் வாங்கிட்டு வரோம், இல்லை அந்த புத்தகம் எங்கே விழுந்துச்சு எங்கே வந்து இறங்குச்சுன்னா அதை நாங்களும் பார்த்துட்டு வரோம். அப்படி இருந்தால் கூட நாங்கள் நாங்கள் நம்புவோம்ல. ஸோ இந்த புத்தகம், இந்த அறுபத்தாறு புத்தக Bible, அதாவது மோஸ்ட் ஆஃப் ப்ராட்டஸ்டாண்டிசம் பயன்படுத்துகிற எல்லா ப்ராட்டஸ்டாண்டிசமும் பயன்படுத்துகிற இந்த அறுபத்தாறு புத்தக Bible எங்கேருந்து யார் மூலமாக வந்தது? ஒரு நேரத்தில் ஒருத்தர் எழுதின புத்தகம் இல்லைல்லப்பா. இத்தனை ஆயிரம் வருஷத்தில் பழைய ஏற்பாடில் அத்தனை வருஷங்கள் நடந்திருக்கு, புதிய ஏற்பாடு இவ்வளோ நூறு வருஷங்கள் இருக்குது. இந்த புத்தகங்கள்லாம் இத்தனை வருஷம் கேப்பில் பலரால் பல டைமில் எழுதப்பட்டது. இது எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் தான்ப்பா புத்தகம், இதெல்லாம் தான்ப்பா Bible அப்படின்னு ஒன்று சேர்த்து அதை வந்து பயன்படுத்துங்க, இதற்கு பேர் விவிலியம், இது கடவுளின் வார்த்தை அப்படின்னு சொன்னது யார்? இல்லை அது ஏற்கனவே தொகுத்து ஆண்டவர் அனுப்புனாரா? இல்லை ஒரு மனுஷன் இதெல்லாம் தொகுத்து பண்ணானா? இல்லை வேறு ஏதாவது பண்ணுச்சா? இப்போ அதான் மனுஷன் பண்ணானா அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவன் அதிகாரத்தை அப்ப நீங்கள் நம்புறீங்க. ஏன் நம்புறீங்க? நீங்கள் நம்புறதெல்லாம் விவிலியத்தை. விவிலியம் வேற ஒருத்தன் தொகுத்து கொடுத்தான் அப்படின்னா எப்படி? அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் அறுபத்தாறு புத்தகம், இந்த அறுபத்தாறில் வரேன், அறுபத்தாறு புத்தகம் இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த அறுபத்தாறும் தான் Bible, இந்த அறுபத்தாறும் தான் கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை வேறு புத்தகங்கள் இருக்கா? எழுபத்தி மூணா, எழுபத்தி ஏழா, தொண்ணூறா, தொண்ணூத்தொன்னா, நூறா, இல்லை ஆயிரம் புத்தகம் கூட இருக்குதா? இல்லை இந்த அறுபத்தாறு மட்டும்தான் அப்படின்னா இந்த அறுபத்தாறும் தான் Bible அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? யாரோட அதிகாரத்தை சொல்கிறீங்க? எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? இந்த ப்ராட்டஸ்டாண்டிசம் மார்ட்டின் லூத்தர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழில் ரிஃபார்ம், அதாவது ரிஃபார்ம்ங்கிற பேரில் ஒன்று பண்ணார்ல, ரிஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாருல, அந்த இந்த ஐநூறு வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் இருக்குது. இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்தில் Bible பிரதிகள் மட்டும் ஒரு இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரம் different types of manuscripts, different types of இதில் இருக்குது. கோடெக்ஸ் அப்படிங்கிற பேரில் பல தொகுப்புகள் இருக்குது. பல மனிதர்களால் வேதாகமம் தொகுக்கப்படுறதுக்கு முன்னாடி காலத்துலேயும் பல மனிதர்கள் தொகுத்தி தான் பைபிள்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் Bible அப்படிங்கிற ஒரு என்டிட்டி வருது, இப்படியெல்லாம் இருக்குது இல்லை. இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஸ்டார்டிங்கில், இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கேப்பில் நீங்கள் வச்சிருக்கிற இந்த கரண்ட்டாக வச்சிருக்கிற அறுபத்தாறு புத்தக Bible ஏதாவது ஒரு காப்பி இருந்தால் காமிங்க. அப்படி ஒரு காப்பி இருந்தது அப்படின்னா எங்களை சேலஞ்ச் பண்ணுங்கள். இப்படி நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்தில் நாங்கள் வச்சிருக்கிற இன்றைக்கி வச்சிருக்க இந்த அறுபத்தாறு புத்தகம் தான் பைபிள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ஒரு காப்பி இருக்குது, ஒரு பிரிண்ட் இருக்குது, ஆர் ஒரு எழுத்து வடிவமாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் இந்த jesus to Christ சேனல் இழுத்து மூடிட்டு போயிடுறோம்.
இல்லை catholic திருச்சபைக்கே கொண்டு போய் கொடுங்க, போப்பாண்டவர் கிட்ட போய் கொடுங்க. ஐயா இப்படி அறுபத்தாறு புத்தகம் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு, ஒரு அந்த காலத்தில் தான் பயன்படுத்தினாங்க கூட நான் கேட்கல, ஒரு காப்பி, ஒரே ஒரு காப்பி இருந்தது அப்படிங்கிறத ஒரு ஆதாரத்தோடு நீங்கள் காமிச்சிங்க. எவனோ ஒருத்தன் வச்சுருந்தான் அறுபத்தாறு புத்தகம் தான் Bible எவனோ ஒருத்தன் சொன்னான் அப்படின்னு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை காமிங்க. இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பதில் தெரிந்தாலோ இல்லை இதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு பதில் இருக்குன்னு சொன்னாலோ தயவு செஞ்சு அணுகுங்க. ஒன்று, இதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு Bible பதில் சொல்கிறீங்க, இதெல்லாமே உண்மை ஆதாரத்தோடு எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா jesus to Christ சேனலை இழுத்து மூடிட்டு டாட்டா சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிடுறோம். இல்லை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற catholic திருச்சபைகிட்ட போய் கொடுங்க, எங்கிட்ட கொடுத்து உங்கள் திருச்சபையை டுபாக்கோருன்னு சொல்லி அப்படி நிரூபிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் Bible ஒன்லிங்கிற நம்புறீங்க, Bible ஒன்லிங்கிறதுல உங்களோட நம்பிக்கை இதாங்கிற கேள்விகளுக்கு பதில் கிடச்சிருச்சுன்னா அப்புறம் நாங்களாம் டுபாக்கூர் தானே, நாங்கள்லாம் வேஸ்ட்டு தானே. தயவு செஞ்சு உங்களுடைய அளப்பெரிய மறைப்பணியை பண்ணுங்கள். உங்கள் இன்றைக்கி உங்கள் உங்கள் கூட்டத்தில் பல பேர் இன்றைக்கி சேர்ந்துருக்காங்கல்ல, இந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வந்து கழுத்தில் சிலுவையோட விக்கிரக ஆராதனை செய்தேன்னு சொல்கிறவங்க இன்னும் கழுத்தில் சிலுவை தொங்க வராங்கல்ல, இப்படியெல்லாம் பண்ணுறவங்கள போல் நாங்களும் வெள்ளை ட்ரெஸ் போட்டவங்களா இருக்கட்டும், கலர் ட்ரெஸ் போட்டவங்களா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து வரோம். வந்துட்டு வந்து கடவுள் இத்தனை நாள் நாங்கள் பூசைக்கு போகும்போது பூசையில் சிஸ்டராக இருந்து நான் வாசிக்கும் போது நான் வந்து பைபிளை வாசிக்கலை, டெய்லி மூணு வாசனம் வாசிப்பாங்க, மூணு வாசகம் வாசிப்பாங்க, மூணு வெவ்வேறு புத்தகத்துலேருந்து மூணு அதிகாரத்துலேருந்து வாசிப்பாங்க. அதெல்லாம் நான் படிக்கவே இல்லை, எனக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் கடவுள் வந்து பேசி நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறது போல் நாங்களும் வருவோம், நாங்களும் சொல்லுவோம், உங்கள் முன்னாடி டெஸ்டிமனி சொல்லி காப்பாற்றப்பட்ட ரட்சிக்கப்பட்ட மக்களாக மாறுவோம். உங்கள் பணியை செய்யுங்கள், எங்களுக்கும் உதவுங்கள். பதில் தெரிந்தால் அணுகுங்கள். நன்றி, வணக்கம். Ave Maria.